வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சைட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு சைட்டுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ணாமல் போக மாட்டீங்க. காரணம் ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செம்ம கிளியரான ஒரு பக்காவாக இருக்குங்க. நமக்கு பார்க்கும் போதே ஒரு பிளாட் கண்டிப்பாக புக் பண்ணணும்னு தோணுது. சுற்றிலும் வீடுங்க. இது எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க? பொன்னேரி பொன்னேரி சிட்டியில் வெறும் ரெண்டாயிரத்து நூ நூற்றி ஐம்பது ரூபா டிடிசிபி அப்ரூவலோட ரேரா எண்பது சதவீதம் சாலிடாக லோன் கிடைக்குங்க. First class place. இதை விட முக்கியமான விஷயம், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ஃப்ரீ. ஸோ இதை விட வேறு என்னங்க வேணும்? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டுமா? கோல்டு காயின் ஃப்ரீயாக தராங்க. Two grams gold coin. இதை விட வேறு என்னங்க வேணும்? செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு கிராம் கோல்டு காயின், பட்டா ஃப்ரீ, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ. இதுவே ஒரு பெரிய சம் அமௌண்ட்டு. உண்மையாகவே லேஅவுட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நீங்கள் இங்கே உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். புது லேஅவுட் வீடு கட்டி குடியேறலாம். அப்படி இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதால வைக்கலாம். இது பொன்னேரி டவுனில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க இம்மீடியட்டாக டிலே பண்ணாதீங்க. இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிளாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். உங்களோட தேவைக்கேற்ற இடங்கள் வரும்போது கண்டிப்பாக உங்கள் மன விருப்பத்தின்படி ஒரு இடத்த புக் பண்ணி அந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கோங்க. இம்மீடியட்டாக கால் பண்ணுங்கள், உங்கள் இடத்த புக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட லேஅவுட்டை சுற்றிலும் வந்து கழுகு பார்வையில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்க அத்தனை பேரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க யாராச்சும் ரிலேஷன் இடம் வாங்கணும்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பொன்னேரியில் இன்றைக்கி என்ன இல்லைங்கிற மாதிரி இருக்குங்க, எல்லாமே இருக்குது. பொன்னேரி டவுனுக்குள்ளேயே இருக்கிறதுனால நம்ம அடித்து ஒரு நூ இரநூறு முந்நூறு மீட்டரில் நமக்கு மெயின் ரோடு ஹைவே இருக்குது. அதனால் எல்லா வசதிகளும் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குது, எல்லா சௌகரியமும் இருக்குது. நீங்கள் இமீடியட்டாக வீடு கட்டி குடியேறிடலாங்க. வீடு கட்டி குடியேறி நீங்கள் வரலாம். இந்த இடம் வேணுங்கிறவங்க இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Don't delay, delay பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம முதல்ல பார்க்கும்போது நமக்கு பிடிச்ச மாதிரி பேசிங் எடுக்கலாம், பிரிண்டில் எடுக்கலாம், கார்னர் எடுக்கலாம், எதை வேணாலும் சூஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.